அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த தன்னுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி எழுதிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நன்னூற் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நற்போதம் என்பது வாய்க்க வேண்டும், நற்புத்தி என்பது வாய்க்க வேண்டும். நற்புத்தி என்பது வாய்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்லவற்றை கேட்டும், நல்லவற்றை பார்த்தும், நல்லவற்றை உண்டும், நல்ல வண்ணம் வாழ்ந்தும் இதை பெற வேண்டும். ஞான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கருதுகிறவருக்கு முதலாவதாக புற ஒழுக்கம் இருக்க வேண்டும். புற ஒழுக்கம் என்பது புலன்கள் சார்ந்தது. இது தீர்ந்தபின் அக ஒழுக்கம் ஏற்பட்டாக வேண்டும். அக ஒழுக்கம் என்பது மனம் சார்ந்தது. மனதால் தவறான எதையும் செய்துவிடக்கூடாது, உடலாலும் எதையும் செய்துவிடக்கூடாது. இது அடிப்படை ஒழுக்கம் என்றாகும். இந்த ஒழுக்கம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய நம்முடைய அனுபவத்திற்கு நற்போதம் என்று பெயர், நல்ல புத்தி என்று பெயர். புத்திமான் பலவான் என்று சொல்லுவார்கள். நற்புத்தி கொண்டவன் தான் ஞானத்தை அடைய முடியும், அறிய முடியும். இந்த உலகிலே நல்ல விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஞானிகள் மகான்களுடைய உபதேசங்களை கேட்டாக வேண்டியது கட்டாயமாகிறது. வேதாந்தம் போலிருக்கும் வேதாந்த சித்தாந்த நாதாந்த போத நழுவினர்க்கு நேதி தனை கழன்று தற்போதம் சார்வழியும் சந்தில் உனக்கறிவு ஆனந்தம் உதிக்கும். உனக்கு ஆனந்தம் சந்தில் உதிக்கும். சந்து என்று அழைக்கப்படுவது குறுகிய பாதை. குறுகிய பாதை எங்கே இருக்கிறது? நம் தலைக்குள்ளே. அது சுழுமுனைத்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய புருவ மத்தியத்தானம். அந்த புருவ மத்தியத்தானத்தின் வழியாக மனத்தை உட்செலுத்தினால் உனக்கு அறிவும் வாய்க்கும், ஆனந்தமும் வாய்க்கும் என்று சொல்லுகிறார். இந்த உலகியல் சார்ந்த நாம் கற்றிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் எதையோ நமக்கு புரியப்படுத்தி விட்டதை போன்ற ஒரு மாயத் தோற்றத்தை தருகின்றன. இதை வேதாந்தம், நாதாந்தம், போதாந்தம், சித்தாந்தம் என்றெல்லாம் கூட நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் சரியான விளக்கம் என்பது எது என்று கேட்டால், நாம் நமக்குள்ளே தேடி அடையக்கூடிய அனுபவத்தினால் மாத்திரமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோக வாழ்க்கையிலே பயணிப்பவர்கள் இரண்டு தத்துவங்களை கொண்டு பயணிப்பார்கள். ஒன்று இதி இதி என்பது, மற்றது நேதி நேதி என்பது. இதி இதி என்றால் இதுதான் இதுதான் நான் தேடியது என்று ஒவ்வொன்றையும் பற்றியபடியாக பயணிப்பது.
நேதி என்பது அல்ல, நான் தேடிய உண்மை பொருள் இது அல்ல, இதையும் தாண்டிய மிகப்பெரிய ஒன்றை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று பயணிப்பது நேதி என்கிற மார்க்கம். இதி என்பதும் நேதி என்பதும் தொலைந்து போகும். எப்போது? புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகப்பற்று என்பது நீங்கும் போது இந்த இரண்டும் மாறிப்போகும். அப்போது தற்போதம் என்பது புரியும். அதாவது சொந்த புத்தி வரும். சொல் புத்தி நமக்கு பயன் கொடுக்காது. நம்முடைய முன்னோர்கள் பொதுவாக ஒரு வழக்கு சொல்லை சொல்வார்கள். கட்டி கொடுத்த சோறும் சொல்லிக் கொடுத்த சொல்லும் நீண்ட தூரம் துணைக்கு வராது என்று சொல்வார்கள். அவரவர் சொந்த புத்தியை கொண்டுதான் ஆராய்ந்து பயணிக்க வேண்டும். யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் பலருடைய உபதேசங்களை கேட்கலாம், தவறில்லை. ஆனால் அவற்றை அப்படியே பயன்படுத்தி அதில் தான் எல்லாம் என்று கருதிவிடக்கூடாது. அந்த உபதேசங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சுயமாக சிந்தித்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை அறிய முயற்சி செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவன் பள்ளியிலே சென்று படிக்கிறான். அவனுக்கு எண்ணும் எழுத்தும் கற்பிக்கப்படுகிறது. எழுத்தையும் எண்ணையும் புரிந்தான பிறகு, வாசிக்க பழகியான பிறகு எந்த நூலையும் வாசிக்கக்கூடிய அறிவை அவன் பெற்று விடுகிறான். ஆரம்பத்திலே அவன் வாசிக்கக்கூடிய நூல்களுக்கெல்லாம் விளக்கத்தை சொல்வதற்கு ஆசிரியர் தேவையாக இருக்கிறார். சில காலம் கழிந்தபின் அவனே ஆசிரியராக மாறி பற்பல நூல்களுக்கான வியாக்கியானங்களை அவனே அறிந்து கொண்டு விடுகிறான். முதலிலே வந்தது சொற்போதம், பிற்பு ஏற்பட்டது தற்போதம். எனவே எத்தனைதான் மற்றவர்கள் சொல்லி கேட்டிருந்தாலும் கூட சொந்த புத்தியை கொண்டு ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடப்பதுதான் உண்மையான ஞானத்தை தரும் என்பது கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கூற்றாகிறது. தத்துவ அதீத திமிர்ப்பு அடங்கி தற்செலவு மத்தின் வரத்தும் அசையாத சுத்தத்தை ஒன்றொன்றாய் நீ சற்று உளது ஆவை ஆதலினால் அன்றென்றது என்றே அறி. இதுவரையிலும் நீ இல்லை என்று எதை கருதியிருந்தாயோ அதுதான் உண்மை என்பதை தற்போதும் வரும்போது நீ அறிந்து கொள்வாய் என்று கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். அன்றென்றது என்றே அறி. இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே, இறைவன் இல்லை என்று சொன்னாய். அந்த இறைவன் என்பது நீதான் என்பதை நீ புரிந்து கொள்ளும் போது இந்த உண்மையை நீ புரிந்து கொள்வாய் என்று குறிப்பிடுகிறார். எல்லோருக்குமே இது அனுபவத்திலே இருக்கும். இளம் பிராயத்திலே பாகற்காய் உடலுக்கு நல்லது, நிறைய சாப்பிடு என்று என்னுடைய பெற்றோர்கள் சொல்லிய போது அதன் கசப்புச்சுவை பிடிக்காது போய்விட்ட காரணத்தால் தலை தெறிக்க ஓடுவது வழக்கம். ஆனால் இன்றைக்கு பாகற்காயின் நற்பண்புகள் தெரிந்துவிட்ட காரணத்தால் பாகற்காயை விரும்பி உண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. உதாரணத்திற்கு இந்த ஒன்றை சொன்னேன். இதுபோல நம் அனைவருக்கும் அனுபவம் இருக்கிறது.
மூத்தோர் வார்த்தை முன்பு புளிக்கும் பின்பு இனிக்கும் என்று சொல்வார்கள், அல்லது மூத்தோர் வார்த்தை முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும் என்று சொல்லுவார்கள். ஆரம்பத்திலே நாம் எதையெல்லாம் தவறா என்று கருதி கொண்டிருந்தோமோ அவற்றையெல்லாம் எதிர்காலத்திலே உண்மை என்று நாம் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். இதை நம்முடைய அனுபவம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தத்துவாதீத திமிர்ப்பு அடங்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் படித்துக் கொண்டு விட்ட புத்தகங்கள், அதன் மூலமாக பெறப்பட்ட ஞானம் உங்களுக்கு அகங்காரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்ட அந்த அகங்காரம் என்பது தொலையாத வரையிலும் தற்போதம் என்பது வாய்க்காது. வித்யா கர்வம் என்று இதை சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். எல்லாம் அறிந்து விட்டேன் என்கிற அகங்காரம் எவருக்கும் இருக்கக்கூடாது. என்ன அறிந்திருந்தாலும் எல்லாம் சொற்பம் என்று புரிந்திருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நம்மை விட அறிவிலே சிறந்தவர்கள் என்பதை புரிந்திருக்க வேண்டும். அவ்வை பெருமாட்டி கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று குறிப்பிட்டாள். எனவே எக்காரணத்தை கொண்டும் கற்றதை கொண்டு அகங்கார வயப்பட்டு விடக்கூடாது. நாம் நம்முடைய உலக வாழ்க்கையிலே பலவற்றையும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். சுத்தமான ஒன்றை நீ அடைய வேண்டும் என்றால் நீ மத்து கொண்டு கடைய வேண்டும். பாலிலே திரியிட்டு கொளுத்தினால் அது தீபத்திற்கு உதவாக இருக்காது. அதே பாலை புளிக்க வைத்து தயிராக்கி அதை கடைந்து வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய்யாக்கி அதிலே திரியிட்டு கொளுத்தும் போது நெருப்பு பற்றி கொள்கிறது, தீபம் எரிகிறது. எனவே மத்து கொண்டு கடைந்த போதுதான் பாலுக்குள்ளே இருந்த நெய்யை கண்டுபிடிக்க முடிந்தது. அதுபோல நமக்குள்ளே இருக்கும் ஆத்ம தத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம் உருவ மத்தியம் என்கிற இடத்திலே மனதை மத்தாக்கி கடைந்து ஞானத்தை பெற வேண்டும். எல்லாம் உனக்குள்ளேதான் உள்ளது என்பதை முன்னோர்கள் சொன்னாலும் ஆரம்பத்திலே நீ ஏற்க மறுத்தாய். ஆனால் இப்போது அது உண்மை என்பதை நீ புரிந்து கொண்டு விட்டாய் என்று கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். அனுபவம்தான் மிகச்சிறந்த ஆசான் என்பது இதன் கருத்தாகிறது. பெற்ற வெறும் ஆனந்த மேலிலே கேவலத்தில் நிற்பது போல் அந்த நிலை கடந்தோர் செற்போது அண்டம் கடந்த அமுதத்தினோடு உலவும் வெண் திங்களும் கிரணமும். வெண் திங்களும் கிரணமும் என்று சொல்லிய காரணத்தால் இங்கே சந்திரகலையின் முக்கியத்துவம் சொல்லப்படுகிறது. சந்திரகலையை மனதோடு ஒப்பிட்டு சொன்னார்கள். நீ மனதை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? நீ சந்திரகலையைத்தான் ஒடுக்கி பழக்க வேண்டும். சந்திரகலை ஒடுங்குமிடத்து மனம் தாமாகவே ஒடுங்கும் என்பது ஞானிகளின் கூற்று. இந்த உலக வாழ்க்கை ஆனந்தம் என்பது வெற்று ஆனந்தம், அது சாதாரண ஆனந்தம். இந்த ஆனந்தத்தை காட்டிலும் உனக்குள்ளே நீ தேடி அறியக்கூடிய அடையக்கூடிய நற்போதம் என்பது பேரானந்தம். அந்த பேரானந்தம் என்பது தனித்து இருப்பதிலேதான் இருக்கிறது.
திரு அருட்பிரகாச வள்ளலார் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்றே சொன்னார்கள். தனித்திருந்துதான் ஞானத்தை பெற முடியும். உங்கள் வீடுகளிலே தனித்த அறையிலே அமர்ந்திருந்து யோகம் பழகினால்தான் நீங்கள் மேன்மையை பெற முடியும் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். கூட்டு தியானங்களிலே கலந்து கொள்வது எதற்காக என்றால், தங்களுக்கு ஏற்படும் ஐயங்களை வயதிலே மூத்தவர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே கூட்டு தியானத்தில் தான் ஆற்றல் என்று கருதி தனித்திருந்து பெறப்படக்கூடிய ஆனந்தத்தை இழந்துவிடக்கூடாது. திரு அருட்பிரகாச வள்ளலார் அருள் தேகத்தை பெற்றார். அவர் கூட்டத்தில் இருந்து தவம் செய்து இதை பெறவில்லை, தனித்திருந்தே பெற்றார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கையிலே கூட்டாக இருக்கும் நிலையிலிருந்து மெல்ல மெல்ல நம்மை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிற்போதமாக இருக்கும் உலகியல் சார்ந்த சிற்றின்பத்திலே மனத்தை செலுத்தக்கூடாது. தற்போதத்தை பெற்றுக் கொள்வதற்கு தனக்குள்ளே இருக்கும் ஆனந்தத்தை அடைவதற்கும் அறிவதற்கும் தனக்குள்ளேதான் தேட வேண்டும். அந்த ஆனந்தத்தை அடைவதற்கு சந்திரகலை பயனுள்ளதாக இருக்கும் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. நினைப்பு மரப்பறுத்து நீ அரலை நீக்காது உனை கரைய நில் அங்கன் அங்கன் என கதற்றல் இப்பிரட்டம் மந்தரட்டம் வேலையிலே போட்ட சுரை எப்படித்தன் ஞானச்சிறை. நினைப்பு மரப்பறுத்து நீ அரலை நீக்காது போனால் உனக்கு ஞானம் கிடைக்காது. நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நினைப்புத்தான். ஒருவர் தன் குடும்பத்தை சார்ந்த ஒருவரை இழந்துவிட்ட துக்கத்தை சுமந்திருக்கிறார். அந்த துக்கத்தை சுமந்திருக்கும் வரையிலும் அவருடைய மனம் சீராக இயங்காது, உடலும் சீராக செயல்படாது. அது காரணமாக உடலிலே நோயும் வந்துவிடுகிறது. கவலைகள் மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து விடுகின்றன. நம் குடும்பத்திலே மாண்டு போய்விட்டவர்கள் அவர்களுடைய கர்மவினையை தீர்த்து சென்று விட்டார்கள் என்று கருதி கடந்து பயணிக்க வேண்டும். இந்த உலகிலே வந்தவர்கள் எல்லாம் தங்கியிருந்து விட்டால் இருப்பவர்களுக்கு உணவில்லாமல் போய்விடும். வருவதும் போவதும் வழக்கமாக மாறிப்போகும். இந்த உலகிலே உடல் நீத்து பிரிந்த ஆன்மா வேறு ஒரு உலகிலே சென்று பிறக்கிறது, வாழ்கிறது. 1008 கோடி பூமிகள் இருக்கின்றன. அந்த பூமிகளிலே எல்லாம் உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய ஆன்மா இங்கேதான் இருக்க வேண்டும் என்பதில்லை, வேறு உலகங்களுக்கு சென்று பிறப்பதும் உண்டு. ஆன்மாவுக்கு அழிவில்லை, வெறும் உடலுக்குத்தான் அழிவு. இந்த தத்துவத்தை புரிந்திருக்க வேண்டும். இந்த உடல் வாழ்க்கைதான் சாஸ்வதமானது என்று எண்ணி இருக்கக்கூடிய இந்த நினைப்பை மறக்க வேண்டும். இந்த நினைப்பை மறக்கவும் அறுக்கவும் நாம் முயல வேண்டும். அதை விடுத்து நீ இந்த உலகிலே அங்கே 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 பார்த்ததெல்லாம் உண்மை என்று கருதி இருந்தால், கதறிக் கொண்டிருந்தால் நீ ஏமாந்துதான் போவாய். உன்னுடைய இந்த உடல் வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் முடிவுக்கு வந்துவிடக்கூடும். இதோ உன்னை நோக்கி கூற்றுவன் வந்து கொண்டிருக்கிறான். அவன் வீசிய பாச கயிறு உன் கழுத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. கழுத்திலே விழுந்து விட்டது, கயிறு இறுகிக் கொண்டே இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் உன்னுடைய சுவாச காற்று நின்றுவிடும். உன்னுடைய உடற்கூட்டை விட்டு ஆத்மா பிரிந்துவிடும். ஆனால் இந்த நிலை ஏற்படுவதற்காக காத்திருக்காதே. அதற்கு முன்பதாக முறையாக குரு மூலமாக ஞான பயிற்சியை கற்று தேர்ந்து உன்னுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்ள முயற்சி செய் என்றே கண்ணுடைய வள்ளலின் இத்திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. இப்பிரட்டம் மந்தரட்டம் வேலையிலே போட்ட சுரை. பிரட்டுக்கள் பொய்யுமாக இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மந்திரங்களால் உன்னை மாற்றி அமைத்து மேன்மைப்படுத்த முடியும். அந்த மந்திரம் என்பது மண் திறம், மனத்தின் திறம். உண்மையான மந்திரம் என்பது அஜபா காயத்ரி. அஜபா என்பது சந்திரகளை சூரியகளை சுருள மத்தியத்திலே சுழலும் போது ஏற்பட்ட ரீங்கார நாதம். அந்த நாதமே ஓங்கார நாதம். அந்த நாதம் தான் உண்மையான மந்திரம். அது பேசாத மந்திரம். அந்த மந்திரத்தை கற்றால் நீ மேன்மை பெறலாம். இதைத்தான் இங்கே சொல்லி வருகிறார்கள். சுரை விதையை பாறையிலே போட்டால் அது முளைக்காது. பக்குவப்பட்ட மண்ணிலே போட்ட போது அது ஏராளமான காய்களை கொடுக்கும். காய்கள் மூலமாக விதைகளை உருவாக்கி மேலும் பற்பல சொரைக்கொடிகள் உருவாவதற்கு உதவியாக இருக்கும். எனவே உன்னுடைய மனத்திலே உருவாக்கக்கூடிய ஞான விதையை உனக்குள்ளே விதைத்து பக்குவமாக்க அதை உருவாக்க வேண்டும். அதற்கு மனதை உழுது பயிரிட வேண்டும். நற்போதத்தை நற்புத்தியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது மாத்திரமே சுத்த ஞானம் என்பது வாய்க்கும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே கண்ணுடைய வள்ளல் நமக்கு சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.